இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மருத்துவமனையில் பிரசவத்திற்காக தன் மனைவியை உள்ளே அனுப்பிவிட்டு தவித்து கொண்டிருந்தான் கணவன். வீட்டில் சம்மதம் இல்லாமல் நடந்த திருமணம். பெண் வீட்டார்கள் மகள் இறந்துவிட்டாள் என்றே கூறிவிட்டார்கள். துணைக்கு யாரும் இல்லாமலே தாய்க்கு தாயாக இருந்து அவளை கண்ணும் கருத்துமாக பார்த்து இன்று இவ்வளவு தூரத்திற்கு அழைத்து வந்த அவனுக்கு இப்பொழுது சற்று பயமாக இருந்தது. ஒரு வருட காலமாக பேசாத அவன் அன்று அவன் தாய்க்கு போன் செய்கிறான். அம்மா, மருத்துவமனையில் யாரும் இன்றி அனாதையாக நிற்கிறேன். உள்ளே அவள் வயிற்று பிள்ளையுடன் போராடுகிறாள். ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லாத அனாதையாக நிற்கிறேன்மா என்றான் மகன். இதை கேட்ட அம்மா பதில் ஏதும் சொல்லாமல் அழுதவாறே கைபேசியை கீழே வைத்துவிட்டு நின்றாள். அவன் அப்பா, யாரிடம் பேசினாய், இப்படி அழுது கொண்டு நிற்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அம்மா விவரத்தை சொன்னாள். சிறிய மௌனத்திற்கு பிறகு, உன் மகன் செய்த தவறுக்கு அந்த பெண் என்ன செய்யும்? நீ போய் பார்த்து விட்டு வா. ஆனால் நான் செத்தாலும் அவன் முகத்தில் விழிக்க மாட்டேன் என்றார். அம்மா கிளம்பி வெளியே போன சில நிமிடங்களில் மற்றும் ஒரு கைபேசி அழைப்பு வர அதை அப்பா எடுக்கிறார். எதிரில் செல்ல மகனின் குரல். அம்மா, எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குமா, பார்ப்பதற்கு அப்பாவை போலவே உள்ளதம்மா, அப்பா பார்க்க வருவாராமா என்றான். மறுநொடி கைகள் நடுங்கி அப்பாவின் கண்கள் குளமாய் காட்சியளித்து கரையையும் உடைத்து கொண்டு கண்ணீர் வர ஆரம்பித்தது. முகத்திலேயே விழிக்க மாட்டேன் என்ற அப்பா சட்டையை போட்டுக்கொண்டு அம்மாவை பின்தொடர்ந்தார். தன் குழந்தையை பார்க்க யாராவது வருவார்களா என்ற ஏக்கத்தில் மகன் நின்றான். வாசலில் அம்மாவை பார்த்ததும் அப்படி ஒரு சந்தோஷம் அவனுக்கு. சிறு குழந்தை போல் அம்மாவின் கைகளை பிடித்து கொண்டு அழ ஆரம்பித்து விட்டான். பிறகு உள்ளே சென்று குழந்தையை கொஞ்சிய அம்மா பின்னால் வந்த அப்பாவை பார்க்கவில்லை. அவர் கதவருகே நின்று நடப்பதையெல்லாம் பார்த்தவாறே தன்னை யாராவது அழைத்தவுடன் போகலாம் என இருந்தார். அப்போது மயக்கத்தில் இருந்த மருமகள் கண் விழித்து கணவரின் அம்மாவை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடித்தாள். அவள் அந்த அம்மாவின் கைகளை பிடித்தவாறே ஒரு வார்த்தை சொன்னாள். இதோ இப்பொழுது பிறந்திருக்கிறதே என் குழந்தை, இது எப்படி வளருமோ எவ்வாறு நடக்குமோ அது எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் பெற்ற குழந்தை போல் இனி ஒரு குழந்தை எனக்கு கிடைக்காது. அவர் என்னை அப்படி பார்த்து கொள்கிறார் என்றவுடன் தாய் தன் மகனை பெற்ற பலனை அடைந்தாள். பிறகு, ஏன் அத்தை மாமா வரல என்று அவள் கேட்டாள். வாசலில் நின்றவருக்கு கால்கள் தன்னையும் மீறி உள்ளே ஓட பார்த்தது. அவள் கணவனிடம் கேட்டாள், அம்மாவுக்கு தான் உங்களை மிகவும் பிடிக்குமா, அப்பாவுக்கு பிடிக்காதா என்றவுடன் அப்பா மகன் என்ன சொல்வான் என்று பார்த்து கொண்டிருந்தார். மகன் சொன்னான், அம்மா சிறுவயதில் நான் நடந்து செல்லும் போது வழியில் சிறு பள்ளம் வந்தால் பயந்து போய் என்னை இடுப்பில் தூக்கி வைத்துக் கொள்வார். ஆனால் என் அப்பாவோ என் கைகளை பிடித்து கொண்டு மகனே, நான் இருக்கேன்டா, தாண்டுடா அந்த பள்ளத்தை என்பார். அவர் காட்டிய தைரியம்தான் என்னை இந்த அளவுக்கு உயர்த்தியது என்றான் மகன். இதை கேட்ட அப்பா ஓடி வந்து மகனை கட்டிப்பிடித்து அழ ஆரம்பித்தார். அவர்களை பார்த்து அனைவரும் அழ அங்கே ஆனந்த கண்ணீர் அற்புதமாய் கரை புரண்டோடியது. பெத்த மனசு பித்து, பிள்ளை மனசு கல்லுன்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க? என்னதான் அப்பா பிள்ளைக்குள்ள 1000 மனஸ்தாபம் இருந்தாலும் பெத்தவங்களால தன்னுடைய பிள்ளைங்களை கண்டிப்பா விட்டு தரவே முடியாதுங்க. நான் சொல்றது கரெக்டு தானேங்க? இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.